சிவாய நமஹ. முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் திருவான்மியூர் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். Bakthimayam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அதே போல் வரக்கூடிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த வரக்கூடிய அந்த விசுவாச வருஷம் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் அதே போல் உங்கள் சுற்றத்தாருக்கும் உங்களை சார்ந்தவர்கள் அனைவருக்கும் நல்ல அனுகிரகத்தையும் அதே போல் நல்ல சுபிக்ஷத்தையும் குழந்தைகளுக்கு நல்ல கல்வியையும் அதே போல் திருமணமாக ஆக வேண்டியவங்களுக்கு நல்ல திருமண பாக்கியத்தையும் திருமணமானவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தையும் அதே போல் நல்ல ஒரு தீர்க்க ஆயுளையும் சுமங்கலி பாக்கியத்தையும் பெண்களுக்கும் வழங்க வேண்டும் அப்படின்னு பரிபூர்ணமாக எல்லாம் வல்ல எம்பெருமான பிரார்த்தனை பண்ணுறேங்க. கூடுதலாக இந்த வருஷம் எப்படி இருக்குன்னு முதல்ல கேட்டிங்க அப்படின்னா, இந்த வருடத்தினுடைய இடைக்காட்டு சித்தரினுடைய வெண்பா ரொம்ப அற்புதமாக இருக்குது. எப்படி சொல்கிறார் இடைக்காட்டு சித்தர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விசுவாவசு வருடம் வேளாண்மை ஏறும் பசுமாடும் ஆடும் பலிக்கும் சிசுநாசம் மற்றையரு வாழ்வார்கண் மாதவங்கண் மீறுமே உலகினிர் நல்ல மழையுண்டு அப்படின்னு சொல்கிறார். அதாவது இந்த வருஷம் நல்ல பசுமாடுகளும் ஆடுகள் கால்நடைகள் எல்லாம் நல்ல செழுமையான நல்ல ஒரு வாழ்க்கையை அவங்களுக்கு நல்ல அபிவிருத்தியும் ஏற்படும் அப்படிங்கிறதாகவும், அதே போல் வேளாண்மை ஏறும், அதாவது வேளாண்மையானது அதாவது விவசாயமானது நல்ல செழுமையாக இருக்கும் அப்படின்னு கொடுத்தாகவும், உலகினில் நல்ல மழை உண்டு அப்படின்னு சொல்கிறார். அதனால் இந்த உலகத்தில் நல்ல மழையானது பெய்யக்கூடிய வருடமாக இந்த வருடம் அமையும் அப்படின்னு இடைக்காட்டு சித்தர் குறிக்கிறாரு. மேலும் ஒவ்வொரு ராசிக்கும் குறிப்பாக உங்கள் ராசிக்கு இந்த விசுவாச வருஷம் என்ன மாதிரியான பலன்கள் இருக்குது, அதனால் ஒவ்வொரு மாதங்களும் எப்படியான படிநிலையாக வளர்ச்சிகள் இல்லைனா எதில் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். சிவாய நமஹ. மிதுன ராசி ஆகிய உங்களுக்கு இந்த விசுவாச வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய ஜென்மஸ்தானத்திற்கு குரு வராருங்க. இதில் இன்னொரு சிறப்பு நல்ல அம்சம் என்னன்னு கேட்டால் அப்படின்னா, 9ல் இருக்கக்கூடிய சனி பகவான், அதே மாதிரி வந்து 10ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவான் இப்போ 9க்கு வரார். இந்த வருடத்தில் ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி இந்த வருடத்தினுடைய கடைசியில் தான் சனி பகவான் அப்படிங்கிறவர் வந்து உங்களுடைய 10ஆம் இடத்துக்கு வரார் 9ஆம் பாவத்தில் இருந்து. அதுபோல் ராகு பெயர்ச்சி ஆகிற அதே நாள் ஏப்ரல் மாதம் 26ஆம் தேதி 2024 கேதுவும் பயிற்சியாகிறார். அவர் வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய 4ஆம் பாவத்திலேருந்து 3ஆம் பாவத்துக்கு வரார். இதில் வந்து ஜென்மத்தில் குரு வருது மே மாதம் 11ஆம் தேதி 2025 இந்த வருடம் 2025 மே 11லேயே வந்து பார்த்திங்கன்னா குரு உங்களுடைய ஜென்மத்துக்கு வரார். சரி, இப்போ வந்து உங்களுக்கு வந்து நிறையா ப்ளஸ் இருக்குது, கவனிக்க வேண்டிய விஷயங்களும் இருக்குது மிதுனராசிக்காரங்களுக்கு. முதல்ல ஒரு ப்ளஸ் என்ன அப்படின்னா, இந்த ராகு கேது பயிற்சி உங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையுது. இந்த விசுவாச வருஷத்தில் முக்கியமாக எல்லா கிரகத்தினுடைய பயிற்சிகளும் இருக்குது. அதில் முக்கியமாக மிதுன ராசிக்காரங்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ்ஸாக அமையிறது என்னென்னா ராகு கேது பயிற்சி. ராகு பகவான் 9ஆம் இடத்துக்கு வராரு. 9ஆம் இடம்ங்கிறது வந்து மணி மந்திர ஔஷதத்தில் நல்ல வெற்றியை தரக்கூடியது, ஆராய்ச்சி கல்விகளில் நல்ல ஒரு முதன்மையான இடத்தை தரக்கூடியது, உங்களுடைய தந்தையாரை குறிக்கக்கூடியது. அது மட்டும் அல்ல உங்களுடைய முன்னோர்கள் சொத்துக்களை குறிக்கக்கூடியது. என்ன படிப்பு நீங்கள் படித்திருக்க போகிறீங்க, உங்களுடைய இளமை காலமாகட்டும் அல்லது வந்து உங்களுடைய கல்வி ஆகட்டும் அல்லது வந்து உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் என்ன ஜீவிதம் பண்ணுறீங்க, அதற்கு தகுந்த என்ன கல்வியை நீங்கள் படிச்சிருப்பீங்கிறது எல்லாமே 9ஆம் பாவத்தை வச்சு தான் நிர்ணயம் பண்ண முடியும். அதுதான் உங்களுக்கு வழிகாட்டுதலாக அமையுதுங்க. இப்போது என்ன ஒரு விஷயம்னு கேட்டிங்கன்னா, அந்த இடத்திற்கு ராகு வர்றதுனாலங்க வெளியூர் போகிறதுக்கான வாய்ப்புகளை சில பேருக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா வெளிநாடு போவதற்கு, கடல் கடந்து போவதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா 3ஆம் பாவத்தில் வரக்கூடிய கேது பகவான் ஒரு புதிய மாற்றம், நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்துவாருங்க. தொழில் ரீதியாக நல்ல வளர்ச்சிகள் உங்களுக்கு இருக்கும். சகோதர சகோதரிகளிடம் நல்ல ஒரு ஒற்றுமையை ஏற்படுத்தி தரும். இந்த 9இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் இருக்கிறதுனால உங்களுடைய தந்தையாரினுடைய உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். மிதுனராசிக்காரங்க அது மட்டும் கவனமாக இருக்கணும். தாய் தந்தையருடைய ஆரோக்கியம், தந்தையாருக்கு ஆரோக்கியம் சரி, தாயார் ஆரோக்கியம் ரெண்டுலேயும் கவனமாக இருங்க. அதே போல் முன்னோர்கள் சொத்துக்கள் அதில் ஏதாவது கேஸ் நடக்குது, இல்லை அது ஏதாவது ஒரு பிரச்சனைன்னா அதை அப்படியே பொறுமையாக விட்டுருங்க. ஒரு வருட காலம் அதை அப்படியே ஆற போடுங்க. அல்லது உடனே முடிக்க வேண்டிய சூழ்நிலை வந்ததுன்னா அது உங்களுக்கு சாதகம் இல்லாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் கொஞ்சம் ஒரு வருடம் அதை அப்படியே பொறுமையாக இருந்து அடுத்த வருடம் அதை டேர்ன் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல பலன் கிடைக்கும். ஏன் அப்படின்னா 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய இந்த ராகு பகவான் மற்ற விஷயத்துக்கெல்லாம் நல்லது, இதுக்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுப்பார் ராகு பகவான். ஏன்னா மேற்கொண்டு அந்த இடத்துல சனி பகவான் இருக்கார். இந்த மே மாதம் 1ஆம் தேதி வந்து குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார், ஜென்மத்துக்கு வராரு. ஜென்மத்துக்கு குரு வராரு அப்படின்னு மிதுன ராசிக்காரங்க பயப்படாதீங்க. ஏன் அப்படின்னா ஜென்ம குரு வனவாசம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அதனால் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. என்னென்ன செய்யணுங்கிறதையும் நான் சொல்கிறேன் உங்களுக்கு, பொறுமையாக நல்லா கேளுங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா குரு பகவான் வந்து ஜென்மத்துக்கு வந்தாலும் கூட அவருடைய பார்வை நன்மையை தான் தரும். அந்த வகையில் 7ஆம் இடத்தை பார்க்கறதுனால கல்யாணம் ஆகாதவங்களுக்கு கல்யாணத்தை ஏற்படுத்தி வச்சுருவார் குரு பகவான் மிதுனராசிக்காரங்களுக்கு. அதே மாதிரி 9ஆம் பாவத்தை பார்க்கறதுனாரு அங்கே ஏற்கனவே ராகு பகவான் இருக்கார், சனி பகவானும் இருக்கார். அதனால் அந்த இடத்த வந்து குரு பகவான் பார்க்கறதுனால பார்த்தீங்க அப்படின்னா நல்ல பலன்கள், நல்ல முன்னேற்றங்கள் அப்படிங்கிறது ஏற்பட போகுது. குறிப்பாக ஒரு கல்வி படிக்கிற மாணவங்கள் படிக்கிற மாணவங்களாகட்டும், அல்லது தொழில் அபிவிருத்திக்காக நான் ஒன்று படிச்சுட்டு நான் வேலை பார்த்துட்டு இருக்கேங்க, ஆனால் நான் இதை படித்தாதான் நான் இன்னும் அபிவிருத்தி பண்ணிக்க முடியும், அல்லது இந்த விஷயத்தை நான் தெரிஞ்சுக்கணும், இல்லை நான் ஒரு கோர்ஸ் படிக்கணும், ஒரு ஆட் ஆன் பண்ணிக்கணும், இது பண்ணால் நான் இன்னும் அபிவிருத்தி ஆகலாம்னு நினைக்கிறவங்களுக்கு அதை படிங்க. படிக்கக்கூடிய வாய்ப்பை இந்த ராகு பகவான் உருவாக்கி தராரு மிதுனராசிக்காரங்களுக்கு. கூடுதலாக இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா மூணாம் பாவத்தில் கேது வர்றதுனால சகோதரர்கள் சகோதரிகளினுடைய ஆதரவு கிடைக்கும். கேது பகவான்கிறவர் ஞான மோட்சகாரகன். அந்த ஞான மோட்சகாரகன் மூணாம் பாவத்துடன் சம்பந்தப்படுறதுனால உங்களுடைய சகோதரர்களிடம் நல்ல கருத்து ஒற்றுமை, முதிர்ச்சியான நல்ல ஒரு உறவுகள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. நல்ல அபிவிருத்தியை தரும். ஐந்தாம் அதிபதியாக உங்களுக்கு மிதுனராசிக்காரங்களுக்கு சுக்கிர பகவான், சுக்கிரனுடைய சஞ்சாரம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக கல்யாணம் ஆகி குழந்தை இல்லாமல் இருக்குன்னா குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்பு இந்த வருடம் பிரகாசமாக இருக்குது மிதுன ராசிக்காரங்களுக்கு. சரி, குறிப்பாக மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த வருடம் வந்து முக்கியமாக கவனிக்க இருக்க வேண்டியது ஜென்மத்தில் குரு அப்படிங்கிறத சொன்னேன் இல்லைங்களா. அதனால் இந்த விசுவாச வருஷத்தில் ஒரு தடவை மட்டும் ஆலங்குடி அப்படிங்கிற ஒரு பெரிய க்ஷேத்திரம் இருக்குங்க. ஆபத் சகாயேஸ்வரர் அப்படிங்கிறதான் இங்கே இருக்கக்கூடிய சிவபெருமானுடைய பெயர். அந்த இடத்துல தட்சிணாமூர்த்தியாக வந்து சிவபெருமான் அருளாட்சி பண்ணுறாரு. அவர் வந்து தேவகுரு எப்படி வந்து பிரகஸ்பதியோ அது மாதிரி அத்துணை ஜீவராசிகளுக்கும் குருவாக இருக்கக்கூடியவர் தட்சிணாமூர்த்தி. அதனால் வியாழக்கிழமையில் தட்சிணாமூர்த்தியை போய் வழிபாடு பண்ணுங்க. அதனால் சில பேர் சொல்லுவாங்க தட்சிணாமூர்த்தியும் வந்து குருவுக்காக தட்சிணாமூர்த்தியை வழிபாடெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிலாம் சொல்லுவாங்க. அதெல்லாம் கிடையாதுங்க. நல்லா தெரிஞ்சுங்க. சிறு தெய்வத்திற்காக பெரு தெய்வத்தை வழிபாடு பண்ணுவது பரவாயில்லை. பெருந்தெய்வத்திற்காக சிறு தெய்வத்திட்ட போகிறது தான் ஒரு சில விஷயத்தில் கவனித்து கொள்ள வேண்டும். அதான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்கிறேங்க. சூரிய பகவான் அப்படிங்கிற இந்த சோலார் சிஸ்டத்துக்குள்ளே தான் குரு பகவான், அதாவது ஜூபிட்டருங்கிற பிளானட் இருக்குது. ஆனால் இந்த ஜூபிட்டர் பிளானட்டை விட 1000 மடங்கு அதீதமான சக்தி கொண்டவர் சிவபெருமான். சிவபெருமானுடைய அம்சமாக இருக்கவர் தட்சிணாமூர்த்தி. அதனால் இந்த தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது குரு பகவானினுடைய பரிபூர்ணமான அனுகிரகத்தை தரும். நல்லா புரிஞ்சுங்க. அதனால் சிவபெருமானுக்கு ஏதுங்க நாள் இதெல்லாம் கண்டுட்டா அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் குழப்பிக்காதீங்க. எப்படி ஒரு பிரதோஷ தினம் அமாவாசைக்கு அந்த திரையோதசியை வைத்து, அதே போல் தேய்பிறை பிரதோஷம், அதே மாதிரி பௌர்ணமியை வைத்து அந்த திரையோதசி எப்படி சாயந்தரத்தில் வந்து அதை வந்து வளர்பிறை பிரதோஷம் அப்படிங்கிற சிவராத்திரிங்கிற ஒரு நிர்ணயம் இந்த அமாவாசைக்கு முன்னாடி வருதோ, அது மாதிரி ஒரு காலத்தை நிர்ணயம் செய்கிறோமோ சிவபெருமான வழிபாட்டுக்கு, அதே போல தான் தட்சிணாமூர்த்தி வழிபாட்டுக்கும் வியாழக்கிழமை சிறப்பானது. இந்த வியாழக்கிழமையில தட்சிணாமூர்த்தியை வழிபாடு செய்வது குரு பகவானுடைய அனுகிரகத்தை பரிபூர்ணமாக தரும். அதனால் தட்சிணாமூர்த்தியை வழிபாடு பண்ணுங்க. ஆலங்குடிக்கு போயிட்டு வாங்க ஒரு தடவை. மிதுன ராசிக்காரங்க அமோகமான பலன் உங்களுக்கு கிடைக்கும். சிவாய நமக. உங்களுக்கு ஒரு சந்தேகம், நிறைய பேர் கேட்கக்கூடிய ஒரு சந்தேகம் தான். சுவாமி, நீங்கள் சொல்லும் போதெல்லாம் சனி பகவான் வந்து இப்போ கும்பராசியில் இருக்கார். சனி பயிற்சி அடுத்த வருஷம் தான் 2026 தான் 26 தான் சொல்லிட்டு இருக்கேன். நிறையா பேர் இப்போது இந்த 2025 சனி பயிற்சி ஆயிடுத்துன்னு சொல்கிறாளே ஆயிடுத்துன்னு சொல்கிறாளே அப்படிங்கிற ஒரு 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 எண்ணம் உங்களுக்கு இருக்கலாம். அது வந்து திருக்கணித முறைப்படி, திருக்கணிதம்ங்கிறது எல்லாமே ஒரு வந்து அனுஷ்டான முறை, அது ஒரு முறை. ஆனால் நம்ம வந்து பாரம்பரியமான ஜோதிடக்கலை, நம்மளுடைய தேசாச்சாரம், நம்மளுடைய முறைகள் அப்படிங்கிறது எல்லாமே வாக்கிய முறைப்படி தான். உங்களுக்கு இன்னும் உடச்சி சொல்கிறேன். திருநள்ளாறு அப்படிங்கிறது முக்கியமாக சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய க்ஷேத்திரம். அந்த கோவில் அனுஷ்டானம் பண்ணுவதும் வாக்கிய முறைப்படி தான். அதே மாதிரி வந்து பார்த்தோம் அப்படின்னா நவகிரகங்களுக்கு இருக்கக்கூடிய கோவில்கள், சூரியனார் கோயிலாகட்டும், திங்களூர் ஆகட்டும், அதே போல் வைத்தீஸ்வரன் கோவில் ஆகட்டும், அதே போல் திருவெண்காடு ஆகட்டும், அதே போல் வந்து ஆலங்குடி கஞ்சனூர் ஆகட்டும், அதே மாதிரி திருநாகேஸ்வரம், கீழப்பெரும்பள்ளம், திருக்கடையூர், மயிலாடுதுறை, திருநாகை காரோன்னு சொல்லக்கூடிய நாகப்பட்டினம், திருவாரூர் போன்ற அத்துணை விதமான திவ்ய க்ஷேத்திரங்கள், எல்லா க்ஷேத்திரம், சப்தவடங்க க்ஷேத்திரம் ஆகட்டும், எல்லா கோவில்களிலும் 90% நம்ம சொன்ன எல்லா கோவிலையும் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா வாக்கிய முறைப்படி தான் சனி பெயர்ச்சிங்கிறது 2026 மார்ச் மாதம் 6ஆம் தேதி தான் சனி பெயர்ச்சி நடக்குது. அதனால் அப்போ தான் வந்து நம்ம வாக்கிய முறைப்படியான சனி பெயர்ச்சி பலன்களும் கொடுப்போம். அது மட்டும் இல்லை, நம்ம ஜாதக ஸ்புடம் பண்ணி சொல்லக்கூடியதும் அப்போ தான் சனி பெயர்ச்சிங்கிறத நம்ம இது பண்ணுவோம். அதனால் இப்போதைக்கு சனி பகவான் கும்பராசியில தான் இருக்கிறார். அதே போல் அடுத்த வருடம் 2026. ஆனால் இந்த விசுவாச வருஷத்துக்கு இதே வருடம், அதே போல் வந்து ஆங்கிலத்திற்கு அடுத்த வருடம், அடுத்த வருடத்தில் மார்ச் மாதம் 6ஆம் தேதி இந்த சனி பெயர்ச்சி நடக்கிறதுங்கிறது அந்த சமயத்தில் சொல்லிக்கொண்டு எல்லோருக்கும், உங்களுக்கும் உங்களுடைய குடும்பத்தாருக்கும் இந்த விசுவாச வருடம் அருமையான நல்ல வருடமாகவும், குடும்பத்திலே நல்ல சுபிக்ஷத்தையும் ஏற்றமான சூழ்நிலைகளையும் பரிபூர்ணமான அனுகிரகம், இஷ்ட தெய்வம் குலதெய்வத்தினுடைய ஆசீர்வாதத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் எல்லாம் வல்ல எம்பெருமானை பிரார்த்தனை செய்கின்றேன். சிவாய நமஹ. வான்முகில் வளாது பெய்க, மலிவலம் சுரக்க மன்னன் கூன்முறை அரசு செய்க, குறைவிலாது உயிர்கள் வாழ்க, நான்மறை அறங்கள் ஓங்குக, நல்தவம் வேள்வி மல்குக, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகம் எல்லாம். திருச்சிற்றம்பலம். சிவாய நமஹ. இந்த சேனல் அப்படிங்கிறது Bakthimayam ஆன்மீக சேனல். ஆன்மீக தகவல்கள் உங்களுக்கு தரக்கூடிய அற்புதமான சேனல். இந்த சேனலை பின்தொடருங்க, இந்த சேனலுடைய வளர்ச்சிக்கு பாடுபடுங்க. உங்களுக்கும் இந்த ஆன்மீக தகவல்கள் உடனடியாக கிடைப்பதை உறுதி செய்யுங்க. சிவாய நமக.